Hello friends, welcome to Selvi Samayal channel. நான் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு தட்டை பைத்தங்காய் இது இதை வந்து நான் கழுவி சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு மூணு, பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு கூட்டு செய்யலாம். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு இதை வந்து நான் சேர்க்குறேன். பொரியட்டும். பொரியும் பொழுது நான் தட்டி வச்ச பூண்டை சேர்க்குறேன், கருவேப்பிலை சேர்க்குறேன், பச்சை மிளகாயை சேர்க்குறேன். அப்படியே லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்க்குறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நறுக்கி வச்ச இப்போ தக்காளி நான் ஒன்று ஒரு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போடுறேன். காய்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தக்காளி விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கும்னு தக்காளியை சேர்த்துருக்கேன். இது வதங்கட்டும். சும்மா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நான் சேர்க்குறேன். அது கொஞ்சம் வாயுங்கிறதுனால உங்களுக்கு பிரியம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா போடாதீங்க. இதில் வந்து ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசம் போகிற வர அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது அப்படியே வேகட்டும். கொஞ்சமாக வெந்துருச்சு, ஒரு கால் பாகம் அப்படியே அது அதிகமாகவே வெந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச காயை இதில் சேர்த்துடலாம். உப்பு வந்து சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். காய் வந்து வேகட்டும். அந்த பருப்பும் கொஞ்சம் வேகாததும் இந்த காய் வேகிற வேகும் பொழுது அந்த பருப்பும் வெந்துடும். நல்லா வெந்த பின்னாடி கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா பெரட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நல்லா சுட சுட சாப்பாடு, ரசம், தட்டை பைத்தங்காய் கூட்டு. இந்த கூட்டு வந்து சப்பாத்தி, தோசை, சாப்பாட்டோடையும் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்படி சிம்பிளாக ஒரு ரசத்தை மட்டும் வச்சுட்டு ஊற்றி இந்த கூட்டையை சாப்பிட்டாலும் அதுவும் நல்ல ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.